நான் தனியாக உட்காந்து யோகா செய்ய போறேன், மந்திரம் சொல்ல போறேன், ஏகப்பட்ட பூஜைகள் செய்ய போறேன், முன்னேற போறேன், கடவுளை பார்க்க போறேன், இப்படி பல பேர் முயற்சி செஞ்சிருப்போம். ஆன்மீக வழிக்கு குரு தேவையில்லைன்னு பல பேருக்கு ஒரு கருத்து இருந்திருப்பாங்க. அந்த கருத்துலாம் என்னன்னா இந்த காணொலியை முழுமையா பார்ப்போம். அப்போ நமக்கு ஒரு சில தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். வழக்கம் போல சிவபோக சாரத்தை ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாடல். இந்த மூன்றாவது பாடலும் குரு வணக்கத்தை ஒட்டிய பாடல் தான். என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரறிவார் நீதி வழி, ஆரறிவார் சித்தி முத்தி, ஆரறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் பாரெவர்க்கும் கத்தன் கமலையில் வாழ் ஞான பிரகாசன் எனும் அத்தன் என் போல் வந்திலனானால் அப்படின்னு ஒரு அருமையான பாடலுங்க. இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கணும்னா முதல்ல கடைசி ரெண்டு வரியை பார்க்கணுங்க. என்ன சொல்றாரு? பாரெவர்க்கும் கத்தன் கமலையில் வாழ் ஞான பிரகாசன் எனும் அத்தன் என் போல் வந்திலனானால் அப்படின்றார். அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர், இந்த உலகத்திற்கெல்லாம் தலைவர் யார்? இறைவன். அந்த இறைவன் யார் மூலமா வந்திருக்கார்? குருவா வந்திருக்கார். அவர் எங்க வந்திருக்கார்? திருவாரூர்ல ஞானப்பிரகாசன் என்ற பெயர் தாங்கி வந்திருக்கிறார். எப்படி வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித உடல் தாங்கி வந்திருக்காருங்க. இறைவன் என்பவன் நமக்கு அப்பாற்பட்டவன். நம்ம மேல ஒரு பெரிய சக்தி இருக்கு. அந்த சக்தி இருக்குன்னு போது அது ஏன் என்ன போல வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான காரணம் இறைவன் நம் மீது வைத்துள்ள கருணை. அதாவது நமக்கு புரியணும் இல்லையா? நமக்கு புரியணும்னா நம்ம போலவே ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சொல்லுங்க, அப்பதான் நமக்கு புரியும். அதன் பொருட்டு அந்த கருணையினால் அவர் என்னை போலவே, அதாவது மனித உருவை தாங்கி வந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு அருமையான விஷயத்தை தெரிவிக்கிறார். சரி, அப்படி வந்ததுனால என்ன லாபம்னா, எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாருங்க. அதெல்லாம் அவர் வரலன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காதுன்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஆரறிவார் நீதி வழி, ஆரறிவார் சித்தி முத்தி, ஆரறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் அப்படின்றார். இதுல முதல்ல ஆரறிவார் நீதி வழி எளிமையா தான் இருக்கு. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அறம் சார்ந்த செயல்களை செய்வதற்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் தாங்க அறம்னா என்னன்ற சொல்லி கொடுத்தாரு. அதாவது நீதி வழி நடக்கணும். அதாவது நாம வாழ்க்கையில் இந்த சமூகம் ஒழுங்கா நடைபெறணும்னா நாம் நீதியை கடைபிடித்தாகணும். இதுதான் நம்மளுடைய சட்டம் சொல்லுதுன்னா, அதை நம்ம கடைபிடிச்சாதான் நம்ம சமூகம் நல்லா இருக்கும். சமூகம் நல்லா இருந்தாதான் நாம சந்தோஷமா வாழ முடியும். இதை சொல்லி கொடுத்தது என்னுடைய குருநாதன். ஆக இந்த உலகில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது என்னுடைய குருநாதர் அப்படின்றார். அடுத்தது ஆறறிவார் சித்தி முக்தி. இந்த வார்த்தை கேட்டவுடனே பல பேருக்கு யோசனை இருக்கும். சித்தி, ஆஹா பல சித்திகள் இருக்கு, பறக்கலாம், இன்னும் ஏகப்பட்ட சித்திகள் இருக்குன்னு நம்ம மனசு ஓடும். நாம் அதற்கான விளக்கங்கள்லாம் அப்புறம் வரும். சித்தி முக்தி, முக்தின்னா என்ன பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம்னா, அதாவது இறைவனோடு ஒன்றுவது அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கங்கள் இருக்கு. இந்த இரண்டு வார்த்தைக்கும் விளக்கங்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா ஒரு புத்தகத்துல நான் படிச்ச விளக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, சித்தி அப்படின்னா தெரியாமல் செய்யக்கூடிய சிவ புண்ணியங்கள், அதாவது நம்மை அறியாமல் செய்யக்கூடிய சிவ புண்ணியங்கள் சித்தியாம்.
நாம் அறிந்து செய்யக்கூடிய சிவபுண்ணியங்கள் முக்தி. இந்த விளக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களும் சந்திச்சு பாருங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு வாழ்க்கையில அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க நேரா அந்த கோவிலுக்கு போங்கப்பா, போயிட்டு அங்க அபி-, அபிஷேகம் செய்வதோ, அதுக்கப்புறம் நீங்க வந்து பிரசாதம் கொடுப்பது, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உணவிடுவது, பிறருக்கு நன்மை பயப்பது, அதாவது நீங்க வந்து யாருக்கும் உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க வச்சுக்கோங்க. இது வந்து நம்மை அறியாமல் செய்யக்கூடிய சிவபுண்ணியங்கள். அதாவது நீங்க செய்யக்கூடிய செயல் மூலமா பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. சில பேர் சாப்பிட்டு போயிருப்பாங்க, சில பேர் நல்ல ஆஹ், புது துணி எடுத்து கொடுத்துருப்பீங்க, இல்ல படிப்பதற்கு உதவி செய்வீங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நம்மை நாம் அறியாமல் செய்யக்கூடிய சிவபுண்ணியங்கள் அப்படின்றாங்க. அப்போ இது சித்தி. முக்தி அப்படின்னா அறிந்து செய்யக்கூடிய சிவபுண்ணியங்கள். அதாவது நீங்க ஒரு வழிபாட்டுல உணர்ந்து ஒரு சிவ வழிபாட்டுல நிலைச்சு நின்று நீங்க செய்யக்கூடிய செயல்கள், உங்களுடைய பூஜை வழிபாடாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இந்த உலகத்திற்கு தரக்கூடிய ஞான விஷயங்களா இருக்கலாம். இதெல்லாம் என்ன முக்தின்ற நிலையில வருது. அதாவது அறிந்து செய்யக்கூடிய சிவபுண்ணியங்கள் முக்தி அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்கு. இந்த விளக்கத்தை சில பேர் ஏற்றுக்கொள்ளலாம், சில பேர் சிந்திக்கலாம், அது தவறு. அப்போ இந்த சித்தி, இன்னும் சித்தின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு காரியத்தை சிறப்பாக செய்ய முடியும், அது உங்களுக்கு அழகா கை வருது அப்படின்னா இதுல இவன் சித்தி பெற்றுட்டாமா அப்படின்னு. நீங்க ஒரு ஓவியம் வரைங்கன்னா ஓவியம் வரல சித்தி பெற்றவன் ஆள் அப்படின்னா, அதான் ஒரு காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது கூட சித்தின்னு சொல்லலாம். முக்தி என்பது நம்முடைய பழைய விளக்கப்படி எடுத்துக்கிட்டா கூட நாம வந்து இறைவனுடன் ஒன்றி இருப்பது, இறைவனாக மாறுவதல்ல, இறைவனுடன் ஒன்றி இருப்பது முக்தி அப்படின்னு. ஆக ஆரறிவார் சித்தி முக்தி, இந்த விஷயம்லாம் யாருக்குப்பா தெரியும்? யாருக்குமே தெரியாது. என்னுடைய குருநாதர் சொல்லவே தான் எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா நான் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பேன், எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருப்பேன், இந்த உடல் எடுத்து பிரயோஜனமே இல்லாத போயிருக்கும். எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தார் அப்படின்றார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அதுதான் முக்கியமான விஷயம், ஆரறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் அப்படின்ற தொடர்ல அருமையா சொன்னா, இந்த நற்றவங்கள் என்பது சரியை கிரியை யோகம் ஞானம். இதுல நற்றவங்கள் அன்பனைத்துன்றது அன்புங்கிறது ஞானத்தை குறிக்குது. நற்றவங்கள் அன்பனைத்தும், சரியை கிரியை யோகம்ன்றது நற்றவங்கள், அன்பனைத்தும் என்பது ஞானம். இதுல நல்லா யோசிங்க, இதை அனைத்தையுமே சைவத்துல தீட்சைன்னு சொல்லுவோம். சரியை தீட்சை, கிரியை தீட்சை. அதாவது சரியை அப்படின்னா நீங்க வந்து கோவிலுக்கு சென்று உங்களால் ஆன உடல் உடல் மூலமாக செய்யக்கூடிய உதவிகள், அதாவது பூ கட்டி தர்றது மற்றும் அந்த பாத்திரங்களை துலக்கி வைப்பது மற்றும் ஏகப்பட்ட இந்த உழவார பணிகள் செய்வதுன்னு சொல்லியா, இதெல்லாமே சரியே. எதற்காக இப்படி சொல்றாங்கன்னா, முதல்ல ஒரு கோவிலுக்கு போனோம்னா நாம எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும். அப்படி நாம ஒரு பக்தியோடு நடந்து கொள்ளும் பொழுது அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சக்தியுடன் தொடர்பு கொள்வதற்கு நமக்கு ஆசை வரும். அந்த ஆசை வந்துச்சுன்னா குருநாதர் அடுத்த தீட்சையை தந்துடுவார், அதாவது கிரியை. அந்த கிரியை என்ன ஒண்ணு இல்லைங்க, அந்த லிங்க ரூபத்தை நீங்க வழிபடுவீங்க. நீங்க தொட்டு வழிபட்டு உங்க வாழ்க்கையில உங்களுக்கான அனுபவத்தை ஏற்பட தொடங்கும். அது ஏற்பட தொடங்கும் பொழுது யோகத்துக்கு செல்வீங்க. யோகம் அப்படின்றது ஒரு அருவ நிலையில நம்ம மனசுக்குள்ளேயே அந்த இறைவனை வச்சு நாம தினம் தினம் போற்றி வழிபடுவதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்க உடம்புலையும் தெரியும், உங்களுடைய மனசுலையும் தெரியும். இந்த வாழ்க்கையை நீங்க பார்க்கிற விதமே மாறிடும்.
ஆக சரியை கிரியை யோகம், அது ஞானம். ஞானம்னு ரொம்ப வயதாலங்க. நாம் அனைவருமே ஞானிகள் தான். சொன்ன உடனே எல்லாருக்கும் கோபம், என்னப்பா நாமெல்லாம் சாதாரண மக்கள் ஞானிகள். உண்மையிலேயே நாம் அனைவருமே ஞானிகள் தான். ஒரு விஷயம் என்னன்னா, ஞானிக்கு தான் ஞானி என்கின்ற உணர்வு தெரிஞ்சிருக்கு. அதாவது அவனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த அழுக்குகள் மீது அவனுடைய கவனம் செல்லல. அவன் இந்த உலகத்துல ஒரு குழந்தையை போன்று வாழ்கிறான். நாம எல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய சக்தியை உணராமல் இருக்கிறோம். பல அழுக்குகளை வச்சிருக்கோம். நாம பல விதப்பட்ட கற்பனைகளையும் இந்த உலகத்துல எப்படிலாம் சிக்கி விழணுமோ அது எல்லா வாய்ப்பையும் நாம வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்துல நமக்கு நம்முடைய அறிவு தென்படுது. இந்த அறிவுக்கு அறிவான இறைவனும் தென்படுறான் போது நாம ஞானிகளா மாறிடும். ஆனா இந்த தகுதி அடைகிறதுக்கும் இந்த நிலை அடைகிறதுக்கும் நமக்கு பல காலங்கள் தேவைப்படுது. அதற்கு உதவியாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாத்திரங்களும் தோத்திரங்களும், அது மட்டும் இல்லாமல் ஒரு குருநாதரும் கூட அப்படின்றத இந்த பாடலோட கருத்து. இந்த பாடலோட கருத்தை இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, இந்த உலகத்திற்கு தலைவராக விளங்கக்கூடிய இறைவன் ஞானப்பிரகாசன் அப்படின்ற ஒரு பெயர் தாங்கி வந்திருக்கிறான். அவன் வந்ததுனால்தான் எனக்கு இந்த உலகத்துல எப்படி நடக்கணும்னு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நற்றவங்கள், அதாவது சித்தி முக்தி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அதன் பிறகு இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் போன்ற இந்த சாதனை முறைகள், டூல்ஸ் சொல்றோம் இல்லையா, இதெல்லாமே தெரிஞ்சுது. இதெல்லாம் தெரியறதுக்கான முழு முதல் காரணம் என் குருநாதர் தான்ப்பா அப்படின்னு ஒரு வணக்கத்தை செலுத்துறார். இந்த நேரத்துல கூடுதலா ஒரு செய்தி தெரிஞ்சுப்போம். பல பேர் கேள்வி என்னன்னா, நானே மந்திரம் படிப்பேன், நானே யோகம் செய்வேன், நானே கடவுள் காணுவேன், எதுக்குப்பா இடைத்தரகர், எதுக்கு ஒரு புரோக்கர் வச்சுக்கணும், ஏன் குரு வச்சுக்கணும்னு கேட்குறேன். அதுக்கு திருக்கல்ற்றுப்படியால ஒரு அருமையான விளக்கம் சொல்றாங்க. பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாத்திரத்தை ஓதினார்க்கு சத்குருவின் தன்வசன மாத்திரத்தே வாய்க்கும் நலம் வந்துருமே, ஆர்த்த கடல் தண்ணீர் தாகத்தை தணித்திடுமோ, தென்னீர்மை யாயுதனை செப்பு. இதுதாங்க அந்த அருமையான பாடல். கடல் இருக்குப்பா, அந்த கடல் நின்றுகிட்டு இருக்கான், அவனுக்கு தாகம் எடுக்குது. தாகம் எடுக்குதுன்னா அந்த உப்பு தண்ணீரை குடிச்சு அவன் தாகத்தை தீர்த்துக்க வேண்டியதுதானே. ஆனா அவன் ஏன் கரைக்கு வந்து தனியா ஒரு பள்ளம் நோண்டி ஒரு நல்ல தூய்மையான நீரை குடிக்கணும்? அது போலத்தான் நாம எத்தனை சாஸ்திர நூல்களை படித்தாலும் எத்தனை யோக முறைகள் செய்தாலும் குருநாதர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த குருநாதர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை முறை. அந்த குருநாதர் என்ற ஒரு சாதனை முறையில் நீங்கள் நுழையணும் அப்படின்றதான் இந்த நூலின் ஆசிரியரின் நோக்கம். நாம் அனைவருமே ஞானத்தை நோக்கி நடைபோட வேண்டும் அப்படின்றதுதான் இந்த ஆசிரியரின் நோக்கம். எல்லாரும் பயந்தாங்க ஞானத்தை நோக்கி வழி நடைபோடுறோம் அப்படின்னா நாம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு துறவரம் பூண்டு நாம் அப்படியே போயிடுமா அப்படின்னு அப்படி கிடையாது. நாம வாழற இப்ப இந்த வாழ்க்கையை எவ்வளவு தெளிவாக வாழ முடியும், எப்படி நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும், எவ்வளவு ஒழுக்கமாக வாழ முடியும், எவ்வளவு சிறப்பாக வாழ முடியும், அப்படி வாழணும்னா நம்ம என்னென்ன செய்யணும், அதற்கான நெறிமுறைகள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, எப்படி வாழணுன்றதை நம்ம கத்துக்கிட்டோம்னாலே நாம ஞானத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கற்றுக் கொடுக்கிறது நமக்கு சைவ சித்தாந்தம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை நெறி புத்தகம்.
அந்த வாழ்க்கை நெறி புத்தகத்தை நாம படிக்கிறோமா இல்லையான்றதுதான் கேள்வியா இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. நிச்சயமா சைவ சித்தாந்தத்தை நாம மீண்டும் மீண்டும் அலசி ஆராய்வோம். அதற்கு வாய்ப்பாக இந்த சிவபோகசாரம் நூல் அமைதுன்றது தான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் கருத்துக்களை இந்த காணொலியின் கீழே தெரிவிங்கள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். பகிரும் பொழுது அவர்களுக்கும் இந்த ஞானம் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் உங்களை அருமையான பாடலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.